துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட போகுது, அதனால தான் இன்று இந்த பதிவு உங்கள் கண்களுக்கு தென்படுதுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். எப்பயுமே இதை தானுங்க நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. காலம் மாறுது, நேரம் மாறுது, எல்லாம் சரியாக போக போகுது, எல்லாமே உங்களுக்கு சரியான காலம் வந்துருச்சு, நல்ல காலம் வந்துருச்சு நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுங்க, ஒன்றுமே நடக்கலை, நீங்கள் சொல்கிறது எதுவுமே பலிக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அந்த நினைப்பு என் காதுலேயும் விழுதுங்க. நீங்கள் சொல்கிறது, மனசில் நினைக்கிறது எல்லாமே எனக்கும் புரியுது. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டத்துக்கு சொந்தமாக கூடிய துலாம் ராசிக்காரர்களாக இருக்க போகிறீங்க. இந்த பதிவு உங்களுக்கானது மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். இப்போ இப்போ நடக்கக்கூடிய அத்தனைகளுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய காலகட்டம் இதுங்க. இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தாதான் இதில் என்ன சொல்ல போகிறேன், இதில் இருந்து என்ன உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரே ஒரு விஷயந்தாங்க. இப்போ நான் இன்னைக்கு சொல்கிற விஷயம் இந்த நாற்பத்தெட்டு நாட்குள்ளே, அதாவது ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, நாற்பத்தெட்டு நாள், அதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதுக்கு நான் சவாலாக கூட எடுத்துக்கோங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீருங்க. இது உறுதியான ஒரு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இது. இந்த பதிவில் சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா எண்ணி நாற்பத்தெட்டு நாளில் அதிர்ஷ்ட நேரத்தை கவனமாக பயன்படுத்தணும். எல்லாம் வல்ல இறைவன் நான் கூறும் நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு உண்மையான நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிட்டு துலாம் ராசிக்கு இப்போ போவோம், பார்ப்போம் எப்படி இருக்குது, இதுக்கு மேலே எப்படி உங்கள் வாழ்க்கை மாறப்போகுதுங்கிறத எளிமையாக பார்க்கலாம் பாருங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் புதன் குரு மிதுன ராசிக்குள்ள ஒன்றாக சேர்ந்து அமர்ந்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஒன்பதாவது இடம், ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கிறதே அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் குரு மூன்றும் சேர்ந்து திரிகிரக யோகத்தை உங்களுக்கு உருவாக்குறாங்க. துலாம் ராசிக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பன்னிரெண்டு வருடங்களாக நீங்கள் எப்படி இருந்தீங்க, இந்த வரைக்கும் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளும் எப்படி கடந்து வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். துலாம் ராசிக்காரங்க நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு வருஷத்தில் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுச்சுன்னு சாதாரணமாக ஒரு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. சாதாரணமாகவே உங்கள் குடும்பத்தை சுமந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. உங்கள் குடும்பத்துக்காக நிறைய சுமைகளை சுமந்து வாழ்க்கையில அப்படியே சுமை தாங்கி போலவே ஓடிக்கிட்டு இருந்தீங்க. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம், படுத்து நம்ம கொஞ்சம் தூங்குவோன்னு கூட ஒரு அசதியில் கூட நீங்கள் தூங்கினது கிடையாதுங்க. படுத்து கண்ணை மூடனாவே அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வீட்டை பற்றின ஞாபகம், நான் என்ன செய்யணும், ஏது செய்யணும், பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், மனைவிக்கு என்ன செய்யணும், கண கணவனுக்கு என்ன செய்யணுங்கிற எண்ணத்திலேயே செயல்பட்டவர்கள் நீங்கள் தான். ஏன்னா ஏதாவது கடமைகள் இருக்கா, நமக்கு என்ன கடமைங்க இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பத்து முறை மற்றவங்களை யோசித்தாலும், குடும்பத்தையோ அனுசரணை பண்ணக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் இவங்களை யோசித்தாலும் ஒரு வாட்டி பத்தில் ஒரு வாட்டி மட்டும்தாங்க உங்களை நீங்கள் யோசிக்கிற மாதிரியான எண்ணங்கள் ஏற்பட்டிருக்கும் இது நாள் வரைக்கும். அதே போல் நாம் ஏன் இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்ப்பீங்க. ஏற்கனவே செஞ்ச ஏதோ ஒரு தவறு, அதை பற்றி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அதை பற்றியே யோசிப்பீங்க. இதை படு இதை செஞ்சிட்டோமே அப்படிங்கிறத ரொம்ப வந்து யோசித்து ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி சிந்திக்கும் பொழுது உங்களையே நீங்கள் நிறைய முறை உங்கள் மனசை நீங்களே காயப்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் சரிங்க, இப்போ இந்த யோகத்தால் என்ன நடக்க போகுது எனக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. சரி, நேராக விஷயத்துக்கு வந்துடலாம். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. முதல்ல உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலம் தாங்க. முதல்ல உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் ஆதரவு அதிகமாக கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் வந்து ஓரளவுக்கு உங்ககிட்ட அனுசரணையாக இருந்தாலும் பல இடங்களில் அவங்க உங்களை அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏற்றுக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஆதரவு முழுமையாக கிடைக்குது. அதே போல் இத்தனை நாளாக நீங்கள் யாருக்கு பார்த்து பார்த்து செஞ்சீங்களோ அவங்க கிட்ட இருந்து கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு என்னதான் செய்தாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டம் இது இருக்குதுங்க. ஏன்னா அவங்க பேரில் உங்களுக்கு அதீதமான அன்பு. அவங்க எவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் எவ்வளோ கோச்சிக்கிட்டாலும் உங்கள் கடமையிலேருந்து நீங்கள் தவறாமல் இது நாள் வரைக்கும் செஞ்சுருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுடன் அனுசரித்து போவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனால் மறுபடியும் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. அப்படி கருத்து வேறுபாடு ஆயிட்டே தான் இருக்குது. இன்னமும் நான் என்ன செஞ்சாலும் அவங்க வந்து எனக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி அவங்க இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அப்போ இன்னும் சிறிது காலங்கள் ஆவதற்கான காலதாமதம் தான் இருக்குது. அதன் பிறகு கா உங்களுக்கு வந்து காலதாமதம் ஆகிறது ஆண்டுகள் பல ஆண்டுகள் கழித்து அதுக்கப்புறம் மாறும். ஒரு நேரம் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்து ஒரு அனுசரணையான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த காலதாமதம் ஏற்படுது. இப்போ நடக்க வேண்டியது இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து நடக்குதுன்னும் போது அந்த வலிகளை நீங்கள் இன்னும் சுமந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு பிரச்சனை அந்த நிமிஷம் முடிச்சுட்டா ரொம்ப நல்லது இல்லையா? இப்போ அது வளரக்கூடிய இதுவாக மாறாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். பிரச்சனை வரக்கூடாது. கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளேயே நீங்கள் போகக்கூடாது. தனியாக நின்றுக்கோங்க.
ஏன்னா இந்த காலதாமதம் ஏற்படும் போது கருத்து வேறுபாடால் பிரியறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமான உறவாக தாங்க இருக்கும். அது ரொம்ப முக்கியமான உறவாக இருக்கலாம். அந்த உறவு உங்களுக்கு ரொம்ப வலிமை சேர்க்கக்கூடிய உறவாகவும் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், காலதாமதம் ஏற்படுறது கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து கருத்து வேறுபாடால் பிரியவே கூடாது. அதனால் முடிந்த வரைக்கும் அனுசரணையோடு நடந்து கொள்ள பாருங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து புதனோட நிலை நிலையில தான் இந்த மாதிரியான மாறுதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி சந்தோஷத்தை நிலைக்க வச்சுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க. உங்கள் உழைப்புக்கான சரியான ஊதியம் உங்களுக்கு இந்த நிமிடம் வரை கிடைச்சிருக்காது. வேலை செய்வீங்க, நல்லா எவ்வளோ வேலை கொடுக்குறாங்களோ அவ்வளோ வேலையும் செய்வீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல எப்படியும் உங்களுக்கு உங்கள் பாஸாக இருக்கக்கூடியவங்க அதிகமாக வேலை கொடுப்பாங்க. கொஞ்சம் இதை முடிச்சு கொடுத்துட்டு போங்க, வேலை சுமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான வேலைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கும், இது நாள் வரைக்குமே வந்துட்டு இருக்கும். அப்படி இழுத்து போட்டு செய்யக்கூடிய வேலைக்கு ஏதாவது உங்களுக்கு ஊதியம் கிடைக்குமானா நிச்சயமாக உங்களுக்கு ஊதியம் கிடைக்காது. சரி, என் வேலைக்குன்னா ஊதியம் கிடைக்குமானா அதுக்கும் வேலைக்கும் சரியான ஊதியம் துலாம் ராசிக்கு இது வரைக்கும் தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு யாருக்குமே கிடைக்கலங்க. துலாம் ராசிக்காரர்கள் அவங்க உழைத்த உழைப்புக்கான சம்பளம் கிடைக்குதான்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அவ்வளோ உழைச்சிருப்பீங்க. அதாவது ஸ்மார்ட் ஒர்க்காக இருந்தால் கூட பரவாயில்ல, ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். இழுத்து போட்டுட்டு செஞ்சு தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் பொறுப்பாக செய்யக்கூடியவங்க உங்களை நம்பி எத்தனை வேலை வேணாலும் கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக செஞ்சு முடிப்பீங்கன்ட்டு. அப்படி செய்தாலும் உங்களுக்கு இதனால் ஒரு பலன் இருக்குமானா ஒரு பலனும் இருக்காது. வேலையை செஞ்சுட்டு இடைய போயிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இது வரைக்கும் அமைஞ்சிருக்கு. என்ன இதில் நூறு பர்சன்டில் ஒரு பத்து பர்சன்ட் பேருக்கு வந்து செய்யக்கூடிய வேலைக்கு சரியான ஊதியங்கள் கிடைச்சிருக்கலாம், இல்லை அதற்கு மேலும் ஒரு பகுதி கிடைக்கலாம் துலாம் ராசிக்கு. ஆனால் நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இதே தாங்க பிரச்சனை. சரியான வேலை வாய்ப்பும் கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காதுங்க. இதுதான் உண்மையான ஒன்று. இல்லை எனக்கெல்லாம் சரியாக தான் இருக்குன்னா கமெண்ட்ல போடுங்க. எத்தனை பேர் போடுறீங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு, எத்தனை பேருக்கு இது சரியாக அமைஞ்சிருக்கு, நான் சொன்னது இது எது சரியாக அமைஞ்சிருக்கு, எது சரியாக அமையலைன்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா கமெண்ட்ஸில் எத்தனை பேர் போடுறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் வந்து சொல்கிறது உண்மையா என்னன்னு மற்ற துலாம் ராசிக்காரர்களும் இதை தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான் உங்களை நான் இதை கமெண்ட்ல போட சொல்கிறேன். இப்போ திரிகிரக யோகம் வந்து சேர்ந்துருக்கிறதுனால கிரகங்கள் மூன்று கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்துருக்கிறதுனால பத்து பேர், அதாவது பத்து துலாம் ராசிக்காரர்கள் வேலை செய்தாலும் ஒன்பது ராசிக்காரர்களுக்கு வந்து துலாம் ராசிக்கு வந்து ஊதியம் சரியாக கிடைச்சிருங்க.
ஏன்னா ஒரு ஆளுக்கு தான் இப்போ குறையுது. ஏற்கனவே அத்தனை பேருக்கும் நிறைய பேருக்கு கிடைக்காம இருந்தது. இந்த யோகத்தினால் உங்கள் வாழ்க்கை இப்போ பலமாயிடுங்க. அது எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒரே நாள்லேயோ ரெண்டே நாள்லேயோ மாறாதுங்க. படிப்படியாக இந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இது உங்களுக்கான புரிதலுக்கான நேரம். கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த மாற்றத்தை தான் நீங்கள் பல ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரே நாள்லேயோ ஒரே வருஷத்துலேயோ கிடைக்காது. கொஞ்சம் காலங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது நல்ல மாற்றம் உங்களுக்கு அருமையாக வந்துருங்க. காலதாமதம் ஆகுதுன்னா கவலைப்படாதீங்க. இந்த படிப்படியான மாற்றம் உங்களுக்கு எப்போ உணர ஆரம்பிக்குன்னு பார்க்குறீங்களா? நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே இது கண்கூடா இந்த மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். எப்படியா இருந்தாலும் அது உங்களுக்கான மாற்றத்தை கண்கூடா தெரியும். உங்களுக்கான உறுதியான உணர்வுகளும் ஏற்படும். ஆனால் ராகுவும் கேதுவும் இப்போ உங்கள் வாழ்க்கையில் விளையாட போகிறாங்க. எவ்வளோ பணம் வருதோ அதே அளவுக்கு செலவு வரலாம். செலவை இழுத்து விட்டுட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவாகிட்டே இருக்கும் பாருங்க. அப்படி அந்த செலவு வருது, அதிகப்படியான செலவு வருது, வருமானத்துக்கு மேலே செலவு வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்றுமே இல்லை, செஞ்சு தான் ஆகணும். வேறு வழி கிடையாது. செலவு பண்ண வேண்டிய இடத்துல தான் இருக்கிறோம், வேறு நிச்சயமாக மாற்றம் இல்லை. ஆனால் அந்த காலதாமதத்தை நீங்கள் ஏற்படுத்தணும். இன்னைக்கு கொடுக்கணுன்றத காலையில் கொடுக்கணுன்றத ஒரு சாயங்கால பொழுது கொடுங்க. கொஞ்சம் நேரம் தள்ளி தள்ளி நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த நேரங்கள் கொஞ்சம் மாற மாற அதிகப்படியான பணங்கள் உங்களை விட்டு போகாது. இப்போ இன்னைக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது, சரிங்க, ஒரு ரெண்டு நாள் தள்ளி கொடுங்க, ஒரு மூணு நாள் தள்ளி கொடுங்க. அவங்க கேட்டால் கூட கையில் பணமே இருந்தால் கூட இல்லைங்க வரணும், வந்த உடனே கொடுக்குறேன்னு ஏதோ ஒன்று சொல்லி சமாளித்து ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி கொடுக்கறதுல ஒன்றும் பெரிய விஷயமா ஆக போகிறது கிடையாது. இந்த ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் சொல்லிட்டு தாமதப்படுத்தி நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த காலங்கள் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீங்கள் வேணால் நினைக்கலாம், எப்படி கொடுத்தா என்னங்க, முழுசாக கொடுத்து முடிக்கணும், கடன் தொலைஞ்சா போதும் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க. கரெக்டாக, இது தப்பே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் இப்படி தள்ளி கொடுக்கும் பொழுது தான் அந்த ஒரு நேரத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குது. இந்த நேரத்தை தள்ளி இவ்வளோ நாட்கள் கழித்து கழித்து நம்ம ஒரு பொருளை கொடுக்கும் பொழுது அந்த மாற்றம் ஏற்பட்டுடும். இல்லைன்னா கொடுத்துக்கிட்டே இருக்கா மாதிரி இருக்கும், செலவாயிட்டே இருக்கா மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் முடிந்த வரையும் நாட்களை கடத்த சொல்கிறது. அது எவ்வளவு பெரிய செலவாக இருந்தாலும், எவ்வளோ முக்கியமான செலவாக இருந்தாலும் சரி, அந்த நிமிஷத்துலேயே முடிச்சா மட்டும் என்னங்க, நீங்கள் நல்லவங்கன்னா மற்றவங்க நம்மளை சொல்ல போகிறாங்க கிடையாது. எப்படியா இருந்தாலும் கொடுக்கத்தான் போகிறீங்க. அதனால கொஞ்சம் காலதாமதத்தை எப்படியாவது ஏற்படுத்திக்கோங்க. அதுக்காக வந்து வருத்தம்லாம் படக்கூடாது. அச்சோ என்கிட்ட இருந்தும் என்னால் கொடுக்க முடியல, எனக்கு குற்ற உணர்வாக இருக்கு, அப்படியெல்லாம் யோசிக்கலாம் கூடாது. நமக்கு இப்போ காரியம் ஆகணும், அவ்வளோதான். நமக்கு கடன்லேருந்து வெளியவும் வரணும், சீக்கிரமாகவும் வரணும், படிப்படியாக நமக்கு பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல இதெல்லாம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும்.
கொஞ்சம் காலதாமதத்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க, இழப்புகள் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் அதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பவர் வந்து அந்த டைமுக்கு வந்து அதிகப்படியான நீங்கள் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைம் கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணுவீங்க. காலம் போகும் பொழுது அந்த காலம் குறிப்பிட்ட காலத்தோடு அது நின்றுடும். அதுக்கு மேலே உங்களுக்கு செலவு வராமல் போகும். அதனால் முடிந்த வரைக்கும் இதை நீங்கள் மிக முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டியதில் ஒரு விஷயங்க இது. அதே போல் வீட்டில் இப்போ ஒரு பொருள் வந்து பிரச்சனை ஆகிடுச்சு, ரிப்பேர் ஆகிடுச்சு, ஒரு டிவியாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், ஒரு வாஷிங் மிஷின், இல்லை வந்து ஒரு ஏசியாக கூட இருக்கட்டும், அன்றைய தினமே அதை சரி பண்ணி சர்வீஸ் பண்ணி நான் வந்து கரெக்டாக போட்டுக்கணும், கரெக்டாக இருந்துக்கணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தை நீங்கள் இப்படி தான் கொஞ்சம் ஒரு நாள் தள்ளி தான் போகணும். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அன்றைக்கே வந்து வாங்க வந்து செய்யுங்கன்னா கூட ஒரு நாள் கழித்து தான் வர்றவங்களும் இருக்கிறாங்க. ஒரே நாளில் வந்து சரி பண்ணி கொடுக்குறவங்களும் ஆட்கள் கிடையாது தான். இருந்தாலும் உங்களோட தேவைக்கு அவசரத்துக்கு வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு போங்க, மேலே எக்ஸ்ட்ரா கூட காசு தரேன்றவங்களாம் இருப்பாங்க. எவ்வளோ இப்போ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அப்படியெல்லாம் செஞ்சிங்கன்னா மேலும் மேலும் கடன் தாங்க அதிகரிக்கும். அது உங்களை வந்து ஆளை முழுகடிக்கிற அளவுக்கு கடன் ஆகிடும். இப்போ இருக்கக்கூடிய நிலைமை அப்படி இருக்கும் பொழுது நாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லதுன்னு நீங்கள் யோசிக்கணும். அந்த ஒரு நாளை தள்ளி போடுறதுனால, அந்த ஒரு நாள் நீங்கள் கஷ்டப்படுறதுனால ஒரு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அன்றைய ஒரு நாள் அந்த கஷ்டத்தை நீங்கள் ஒரே நாளில் அனுபவிக்கிறேன்னு கூட நினச்சிக்கலாம். எப்படியா இருந்தாலும் ஒரு கஷ்டம் நமக்கு வரப்போகுது, அது இந்த நிமிஷம் மட்டும் அனுபவிச்சுட்டு போகிறது வேற. தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுன்றதை விட அந்த நிமிடத்தில் நாம் செய்யும் சில விஷயங்கள் அப்படியே போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில வேலைகளை தள்ளி போட்டு தான் ஆகணும். இது உங்களுக்கு வேற வழியே கிடையாதுங்க. இதுதான் முக்கியமான ஒன்று. இன்னொரு விஷயம் பார்க்கும்பொழுது இன்னொரு கிரகமான செவ்வாய் உங்களுக்கு ஆட்சியில் இருக்காருங்க. இது இன்னும் உங்களுக்கு கடனை அதிகரிக்கும். பார்த்தீங்கன்னா கடனை அதிகரிக்க கொடுத்துருவார். அதிகமாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவார். அப்படி இல்லைன்னா இருக்கிற கடனை அடைய விடாமல் பார்ப்பார். இது ரெண்டு தான் செவ்வாயோட வேலையாக இருக்குது. இப்போ உங்களுக்கு கடனை நீங்கள் எப்படி முயற்சி பண்ணாலும் அடைய விடவே மாட்டார். அந்த விஷயத்தில் நீங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணுவீங்க, இந்த கடன் அடைச்சிடணும், இங்கேருந்து வந்துடும், எனக்கு நான் கொடுத்துருவேன்னு நீங்கள் நம்பிட்டே இருப்பீங்க, அங்கேருந்து வராது. அது ரொம்ப இன்னும் உங்களுக்கு காலதாமதமும் ஏற்படும். கடன் வந்து ரொம்ப கஷ்டங்க. கடன் இருந்தாலே நமக்கு என்னதான் நிரந்தரமான செல்வங்கள் இருந்தாலும் இல்லாத போல தான் போயிடுது. அதனால் அந்த கடன் உங்களை ரொம்ப தொல்லை பண்ணக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இப்போ இப்போ நான் வேற வழியே இல்லைங்க, கடன் தாங்க வாங்கணும், என்னை வாங்க வேணான்னு சொல்கிறீங்களேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. கடன் வாங்க வேணான்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ கடன் வாங்கினா உங்களுக்கு அதிகப்படியான கடன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் என்னால் எப்படிங்க வாங்க வாங்கி ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்குன்னே, எனக்கு செலவு இருக்குது, என் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது, ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்க வேண்டியது இருக்குது, குடும்பம் நடத்த வேண்டியது இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. வருமானம் இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. கரெக்டு தான். ஆனால் என்ன தான் உங்களுக்கு கடன் அதிகரித்தாலும் கடனை அடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் செவ்வாய் இன்னொரு நல்லதையும் பண்ணுறாரு, உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த வருமானத்துக்குள்ளே நீங்கள் எப்படியாவது செலவுகளை அடக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். இப்போ இருக்க சூழ்நிலை காசு வரும் ஓரளவுக்கு, இது நாள் வரைக்கும் வராத பணங்கள் கூட ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் செலவும் பல மடங்கு ஆகிறதுக்கு முன்னாடி நாம் கரெக்டாக கணக்கு போட்டுக்கணும். அநியாயத்துக்கு செலவு பண்ணுறது நிறைய பேர் இருக்காங்க. ஆடம்பர செலவு பண்ணுறது, மற்றவங்களுக்காக செலவு பண்ணுறது, அநியாய செலவு பண்ணுறவங்களாம் இருக்காங்க, ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் இருக்க போகிறது கிடையாது. துலாம் ராசியில் பெரும்பாலானவர்கள் அவங்க சூழ்நிலை என்னன்னு புரிஞ்சதை நடந்துக்குவாங்க. இருந்தாலும் அந்த வரக்கூடிய பணத்தில் முடிந்த வரைக்கும் நீங்கள் அதில் தான் செலவு பண்ணணும். ஆனால் அந்த பணம் உங்கள் கையில் இருக்காது, அதுதான் உண்மை. இப்போ எவ்வளவு பணம் வந்தாலும் தங்க போகிறதில்ல, அப்போ வரக்கூடிய வருமானமும் தங்க போகிறதில்ல. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செலவு பண்ணிக்கினீங்கன்னா கடன் அதிகரிக்காமல் தடு தப்பிச்சுக்கலாம். கடனை மட்டும் இப்போ வாங்காமல் இருந்தீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு பொற்காலம். இந்த நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் உங்களுக்கு மாற்றம் வரணும்னா இந்த விஷயங்களை ரொம்ப கடுப்படியாக தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. ரொம்ப சிக்கனமாகவும் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப வேறு வழியே இல்லாமல் இருந்தாக வேண்டிய காலகட்டம். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதே போல் எது ஒன்றுவாக இருந்தாலும் அந்த நிமிஷத்திலேயே பண்ணணும், அந்த செயலை அப்படியே முடிக்கணுன்றதை நீங்கள் வந்து செய்யக்கூடாது. ஏற்கனவே சொன்னால் போல் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும். நீங்களாக தான் ஏற்படுத்தணும், அதெல்லாம் ஏற்படுத்தாது. அது உங்களை செலவு பண்ண வச்சுக்கிட்டே தான் இருக்கும் உங்களோட நேரமானது. ஆனால் நீங்கள் அந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து தவிர்த்து அப்படியே கொஞ்சம் ஓட்டிக்கிட்டே போக வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. அதை நீங்கள் மறுபடியும் மறக்காமல் நீங்கள் அதை செஞ்சு தான் ஆகணும். அதுக்கு நீங்கள் பழக்கத்துக்கு வந்து ஆகணும். ஏன்னா டக்கு டக்குன்னு செலவு பண்ணக்கூடியவங்க அந்த பழக்கத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு காரியம் ஒரு ஆகணும்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்படியெல்லாம் செஞ்சால் எனக்கு மாற்றம் வந்துருமா அப்படின்னீங்கன்னா விரக்தி ஆகக்கூடாதுங்க. முதல்ல அது ஒன்றும் இருக்குது உங்ககிட்ட. என்னென்னா விரக்திக்கே வரக்கூடாது. நீங்கள் மாற்றம் வரும் நம்பி தாங்க எதுவாக இருந்தாலும் செய்யணும், நம்பி தான் செஞ்சாகணும். மனசுக்குள்ளே உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வந்தே ஆகணும். நான் இவ்வளோ கிடுபடியாக இருக்கிறேன், இவ்வளோ கரெக்டாக இருக்கிறேன், எனக்கு எப்படி தப்பு நடக்குன்ற உறுதி ஏற்றுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதனால் முடிந்த வரையும் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு. விரக்தியில் இருக்கக்கூடிய துலாம் ராசினருக்கு இப்போ வந்து வாழவே வழி இல்லை அப்படின்னு நினச்சவங்க கூட, வேஸ்ட்டுன்னு நினச்சவங்களுக்கு கூட இந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த கிரகங்கள் சேர்க்கை உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. நீங்கள் என்னதான் எவ்வளோதான் நீங்கள் உங்களை இதுவாக நினச்சாலும் உங்களுக்கான நல்ல வாழ்க்கை வரும்பொழுது யாராலையும் தடுக்க முடியாது. அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. இந்த நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு தன்னால் மதிப்பு வரும், மரியாதை பெருகும். நேரம் ஆகலாம், கொஞ்சம் காலம் எடுத்துக்கலாம். உடனடியாக இன்றைக்கே நாளைக்கெல்லாம் கிடைக்காது. கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டாலும் சரியான அமைப்பு ஏற்பட்டுடுங்க. உங்கள் வேலையை நீங்கள் தவறாமல் வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் நீங்கள் அந்த வேலையிலேயே இருக்கணும்.
எந்த வேலை எடுத்துக்கிட்டீங்களோ அந்த வேலையை தாண்டி வேற எங்கேயும் போகக்கூடாது. அந்த வேலையிலேயே தான் இருக்கணும். உங்களை வந்து அந்த வேலைக்குள்ளேயே ஐக்கியமாக்கிக்கணும். அப்போ தான் அதற்கான மரியாதை உங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு மரியாதை நிச்சயமாக கிடைக்காது. வேலை இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு வந்து அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வேலைக்குள்ளேயே இருக்கணும், அந்த செயல்லையே இருக்கணும். அதை பற்றியே சிந்தனையாக இருந்தால் உங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றம் இருக்குதுங்க. உங்களுக்கு சுக்கிர பகவானால் ஏதாவது மாற்றம் இருக்கானா? நிச்சயமாக இல்லைங்க. சுக்கிரனால் உங்களுக்கு வாழ்க்கையில் உதவியும் இல்லை, உபத்திரமும் இல்லை. இதுதான் அவரோட நிலைப்பாடாக இருக்குது உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா. ஏன்னா அவர் உங்கள் ராசிநாதனாகவே இருந்தாலும் உங்களுக்கு வந்து நடுநிலையாக அப்படியே நின்றுட்டார். இந்த பக்கமும் போகல, அந்த பக்கமும் போகல. என்ன ஒன்று செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சு திறனை அதிகரிக்கிறார். நீங்கள் எங்கே போய் பேசினாலும் அந்த பேச்சு வந்து ஓரளவுக்கு தித்திக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஏதோ நீங்கள் சொல்ல வர்றது புரிய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். மற்றவங்க கிட்ட பேசும்பொழுது இதனால வரைக்கும் உங்களை பேச்சுக்கெல்லாம் அவங்களாம் பெரிய மரியாதைலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க மற்றவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மரியாதையை அங்கே ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் இப்போ கொஞ்ச காலத்தினால இத்தனை நாட்குள்ள இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள ஒரு நல்ல செய்தியும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் அது என்ன செய்தியாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் மனசுக்கு ஒரு இதமான செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒரு இடத்துல போய் நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு இடத்துல ஒரு ஃபேமிலியாக பேசுறது, இல்லை வந்து ஃப்ரெண்டுக்குள்ளே பேசுறது, உறவினர்களுக்குள்ளே பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இல்லை உங்களை சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து அதற்கு சரியான தைரியமாக மனசில் இருக்கிறத சொல்லலாம். அது உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அது உங்களுக்கானதே கிடையாது அப்படின்னும் போது அதுக்கு நீங்கள் எந்த வித விளக்கமோ பதிலோ அந்த இடத்துல பேசக்கூடாது. அப்படி நீங்கள் எதையாவது செஞ்சிட்டிங்கன்னா அது எங்கேயோ தேவையில்லாத இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். உங்களுக்கு தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஏன்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னே அவங்களுக்கு புரியாது. புரியாமல் தேவையில்லாமல் அது உங்கள் பக்கமே திருப்பி விட்டு நீங்கள் ஏதோ சொல்ல போய் அது வேறு விதமாக உங்களுக்கு பிரச்சனைகளை தரக்கூடியதாக மாறிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே கூட இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதனால முடிந்த வரைக்கும் இந்த இடத்துல அமைதியாக போங்க. உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கும் அது புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எவ்வளவு பொருத்தமானதாக நடந்துட்டுருக்கு, இது வரைக்கும் ஏற்கனவே அனுபவிச்சது எல்லாத்தையும் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நடந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, திரும்பி திரும்பி எனக்கு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு நீங்கள் புலம்புறீங்கல்ல, அதனால தான் சொல்கிறேன் நான், கெட்ட குடியே கெடும் பட்டாக்காலே படுன்ற மாதிரி உங்களுக்கு நடந்த சில திருப்பி திருப்பி பிடிக்காத கஷ்டங்கள், பிடிக்காத விரும்பாத விஷயங்கள் திருப்பி திருப்பி நடக்கிறதுனால தான் நீங்கள் அதை மாதிரியான எண்ணத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் என்னதான் செய்தாலும் எப்படி தான் பேசினாலும் உங்களை எப்படியா இருந்தாலும் கார்னர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
நீங்கள் தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் உங்கள் மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை தப்பானவர்களாக உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களே கூட இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் அவங்க புகழ ஆரம்பிப்பாங்க. உங்களை பற்றி புரிஞ்சுக்கினாங்கன்னு அர்த்தம். இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே இதெல்லாம் நடக்கும் பாருங்க. அவங்களுக்கே தெரியாமல் அவங்க உங்கள் கூட பயணம் பண்ண ரெடி ஆயிடுவாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாளில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் இதுதாங்க. அதே போல் இதற்கு மேல் பார்க்கும்பொழுது உங்கள் பக்கம் நீங்கள் என்ன பேசினாலும் சரி, எது ப சொன்னாலும் சரி, அவங்க உங்களை வந்து கார்னர் பண்ணாத அளவுக்கு எல்லா பிரச்சனைகளும் மாறிடும். எப்பயுமே ஒரு பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, உங்களே கார்னர் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கூட இப்போ அவங்க உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுலேருந்து ஒரே ஒரு விஷயந்தாங்க, ஏற்கனவே சொன்னால் போல் ஒரு சில விஷயங்களை நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதே போல் யாரோட வேலைக்கும் நீங்கள் போகக்கூடாது, யாரோட விஷயத்துலையும் தலையிடக்கூடாது, உங்கள் விஷயத்தையும் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது, உங்கள் விஷயத்தில் மற்றவங்க தலையிடுதல் கூடவே கூடாது. கண்டிப்பாக சொல்லிடுங்க, என் விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், என் பிரச்சனை இது நான் சரி பண்ணிக்கிறேன்ற தைரியத்தோடு இருந்தால் மட்டும்தாங்க இப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து உழைப்பாளி தாங்க, ரொம்ப உழைக்கிறவங்க தான். குடும்பத்தை பார்த்து பார்த்து நடத்துவாங்க, குடும்பத்தை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த துலாம் ராசிக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எப்படி இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு சரியாக இருக்கணும், பெண்கள் துலாம் ராசி பெண்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே கரெக்டு, எல்லாருக்காகவும் உழைச்சிட்டிங்க, அதிகப்படியான உழைப்புகளை போட்டவங்க நீங்கள் தான். பொருளாதார ரீதியாகவும் சரி, உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவ்வளோ நூறு பர்சன்ட் மற்றவங்களுக்காக உழைச்சிட்டீங்க. ஆனால் அப்படியெல்லாம் இனி வந்து அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஐம்பது பர்சன்ட் குடும்பத்துக்காகவோ எல்லாருக்காகவும் போடுங்க. ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கூட போட்டுருங்க, தப்பு கிடையாது. ஆனால் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்காக நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் செஞ்சிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த ஆறு வருஷத்துக்கு நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்றது இப்போ தெரியும். ஏன்னா கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ வரக்கூடிய காலங்களை நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா கடந்த காலங்கள் உங்களுக்கு அவஸ்தை கொடுத்துருந்தாலும் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க பெண்கள், சொல்ல முடியாத வழிகள் தான் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய ஆறு ஆண்டுகளில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்கன்னா, நீங்கள் நினச்சா மாதிரியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா உங்களை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்ன செஞ்சுக்கணுங்கிறத இப்போ நீங்கள் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா இப்போ வரக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுக்கு சேர்ந்து கொடுக்க போகும் யோகம் இது, யோக காலம். இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும், உங்களுக்கானதாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். மற்றவங்களுக்காக பயன்படுத்துனதும் இருக்கலாம், இருந்தாலும் உங்களுக்காகவும் இது நாள் வரைக்கும் உங்களை நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, மற்றவங்களுக்காகவே உழைச்சிங்க இல்லையா? இப்போ உங்களுக்காக நீங்கள் வந்து எல்லாமே செஞ்சிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. யோசிங்க, உங்களை நீங்கள் இப்போ யோசிக்க வேண்டிய காலகட்டம் இதுதாங்க.
ஆண் துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, பெண் துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் தாங்க உங்களுக்கு ஒரே புடிமானமாக இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் ஜூன் பதினைந்திற்கு பிறகு ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்துக்கிட்டு தாங்க வரணும். இது முன்னாடியே நான் செஞ்சுட்டு தாங்க இருக்கிறேன்றவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நான் இது வரைக்கும் செய்யலை, இல்லை கொஞ்ச நாளாக நான் செய்யாமல் இருக்கிறேன்றவங்க ஜூன் பதினைந்துக்கு பிறகு ஏதோ ஒரு நாளில் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். வீட்டில் இருந்து கூட செய்யுங்க. இல்லை வந்து நான் வேலைக்கு போகணும், இல்லை நான் ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், படிப்பு இதை மாதிரியான பிரச்சனைகளில் நான் இருக்கிறேன், அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படிங்க போயிட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லைன்றவங்க வீட்டில் இருந்து நீங்கள் இதை செய்து தான் ஆகணும். அந்த நாற்பத்தெட்டு நாளும் உங்கள் குலதெய்வத்தை விடாமல் தொடர்ந்து வேண்டிக்கிட்டே இருந்து தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது. ஏன்னா போக முடியலைன்னாலும் பரவாயில்ல, வீட்டில் இருந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு அவ்வளோ மாற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கல்வி ஒழுங்காக படிப்பாங்க பிள்ளைங்க, மேற்கல்வி படிக்கக்கூடியவர்களும் நல்லா படிப்பாங்க. திருமண யோகம் உண்டாகும். எல்லாமே திடீர் யோகத்தையும் திடீர் முடிவையும் எடுக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலமும் இதுதான். ஆனால் அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே ஒரு நாள் நீங்கள் போயிட்டு கோவிலில் போயிட்டு வேண்டிக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. அது முடிந்த வரைக்கும் ஏற்பாடு பண்ணுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா கிரக நிலைகள் இப்பொழுது நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து சப்போர்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம். அந்த சப்போர்ட் கிடைச்சா வெற்றி தாங்க. வெற்றி கிடைக்கிறதுக்கு அதுதான் வழிவகையும். ஆக மொத்த ராஜயோகம் கிரகநிலை பார்த்தீங்கன்னா இந்த நிலையில தான் இருக்குது. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் இல்லை, இதை அத்தனையும் நீங்கள் கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாளும் கடைப்பிடிச்சு தான் ஆகணும். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் நடக்கும்போது தான் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் சிரமம் பார்க்காமல் இதையெல்லாம் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுதாக ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதே போல் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சூட் ஆகுது, உங்களுக்கு சரியாக தான் இருக்குதுன்னா கமெண்ட்டில் போடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இது புரிய ஆரம்பிக்கும். வாழ்க்கை உங்களுக்கு எந்த அளவுக்கு வெளிச்சத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மற்றவங்களும் அதை ஃபாலோ பண்ணும் பொழுது அவங்க வாழ்க்கையும் ஒரு நல்ல சந்தோஷமாக சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய அம்சம் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கணும்னா இதை ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும், வேறு வழி கிடையாது. இறைவனோட அருள் இருந்தால் இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் அத்தனையும் ஃபாலோ பண்ணுவீங்க, அத்தனையும் உங்களுக்கு நடக்கும்.